Hi friends, welcome to Srimadh creations. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற தீபாவளி பலகாரம் பச்சை பயறு தேங்குழல். தேங்குழல் செய்கிறதுக்கு அரிசி மாவும் உளுத்த மாவும் சேர்த்து பண்ணுவோம். நான் பச்சை பயிரும் அரிசி மாவும் சேர்த்து பண்ணியிருக்கேன். பச்சை பயிறு உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ரிச் இன் ப்ரோட்டீன். அண்ட் இந்த ஸ்நாக் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியாக சாப்பிடலாம். நல்லா கரகரன்னு இருக்கும். அட் the same time வாயில் போட்டால் கரையும். நான் உதிரி தேங்குழலாக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முறுக்காவும் செஞ்சு சாப்பிடலாம். எடுத்து வச்ச ஒரு கப் பச்சை பயிரை இப்போ வறுத்துக்கிறேன். இது பொன்னிறமாக வறுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். 2லேருந்து 3 நிமிஷத்தில் நல்ல வாசனை வரும். அந்த பச்சை பயிரோட அரோமா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கே அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் கலராக மாறி இருக்குது. அப்போது ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நைஸாக பொடி பண்ணிக்கணும். ஒருவேளை நீங்கள் ரெடிமேடாக பச்சை பயிறு பொடி கடையில் வாங்கிக்கிறீங்கன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நிறைய திரிக்கிறீங்கன்னா மிஷினில் கொடுத்தும் திரித்து எடுத்துக்கலாம். அதை யூஸ் பண்ணும்போது லைட்டாக வறுத்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் பொடிக்கிறதுனால இதை சலிச்சு எடுத்துக்கிறேன். இதில் வர திப்பியை நான் ரிமூவ் பண்ணிடுறேன். இன்னொரு முறை நான் மிக்சி ஜாரில் போட்டு இதை பொடிச்சு எடுத்துக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் நைஸாக தேவைப்படுறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு முறுக்காக செய்யணும்னா நீங்கள் இதோட ஒரு கப்பு பொட்டுக்கடலையை வறுத்து பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ஒரு பைண்டிங் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். அப்போ முறுக்கு செய்யறதுக்கு ஈஸியாக வரும். நான் உதிரி தேங்குழலாக பண்ணுறதுனால நான் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலை. சலிச்சு வச்ச மாவுலேருந்து ஒரு கப் பச்சை பயிறு மாவு, அதுக்கு 2 கப் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இந்த மாவு கூட இதுக்கு வேணுங்கிற உப்பு, பெருங்காயத்தூள், வெள்ளை எள்ளு, உங்களுக்கு எள்ளு பிடிக்கலைன்னா சீரகம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கையால் நல்லா கலந்து கொடுக்கணும். இந்த வெண்ணெய், மிளகாய்த்தூள், உப்பு இதெல்லாம் மாவோடு ஒன்று சேரணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். மாவு நல்லா தளர பிசையணும், நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாவில் 4 டீஸ்பூன் சூடான எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது முறுக்கோ தேங்குழலோ எது பண்ணினாலும் கரகரப்பாக வரும். அவ்வளோதான், மாவு ரெடி ஆயாச்சு. ஆஸ் யூஷுவல் நம்ம பிள்ளையாரை பிடிச்சி வச்சு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பக்கம் ஸ்டவ்வில் எண்ணெய் சூடு பண்ண வச்சாச்சு. இங்கே முறுக்கு நாழியில் வேணுங்கிற மாவை ஃபில் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாக எடுத்தான்னு செக் பண்ணிவிட்டு பிழிய ஆரம்பிச்சிடலாம். ஃப்ளேமை லோ டு மீடியம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். நான் சொன்ன மாதிரி இது உதிரி தேங்குழலாக தான் நான் புழியிறேன், முறுக்கா புழியில. நீங்கள் இதே மாவை ரிப்பன் பக்கோடா அச்சு யூஸ் பண்ணி ரிப்பன் பக்கோடாவாக புழிஞ்சிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க.
தேங்குழல் ரெடி ஆகிடுதாங்கிறது இந்த எண்ணெயோட ஓசையை வச்சே சொல்லிடலாம். முதல்ல பிழியறத எண்ணெய் பொங்கிண்டு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா செட்டில் ஆகிடுது. இந்த எண்ணெயோட ஓசையெல்லாம் அடங்கி முறுக்கு வெந்து இங்கே பாருங்கள் நல்லா ஃப்ரைடாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆயிலேருந்து ரிமூவ் பண்ணி ஒரு பெரிய பிளேட்டில் பரவலாக போட்டு வச்சிடணும். சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம டப்பாவுக்கு மாற்றலாம். இப்போ அடுத்தடுத்த பேட்சஸையும் இந்த மாதிரியே போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட கரகர மொறுமொறு பச்சை பயறு தேங்குழல் ரெடி. கையில் எடுக்கிறதே தெரியறது பாருங்கள், அவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது. தொட்ட உடனே உடையிறது. வாயில் போட்டு சாப்பிடும்போது அப்படியே கரையிறது. ஏன்னா நம்ம வெண்ணெயும் சேர்த்துருக்கோம், கரகரப்பாக வரத்துக்கு எண்ணெயும் சேர்த்துருக்கோம். இந்த ஹெல்த்தியான பச்சை பயிறு தேங்குழலை நீங்களும் இந்த தீபாவளிக்கு செஞ்சு அசத்துங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீமத் கிரியேஷன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye bye.